அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட பொருந்தக்கூடிய கேட்டை நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மறைக்கப்பட்ட ரகசியம் என்ன அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொது குணாதிசயங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதன் பிறகு வந்து ஒவ்வொரு பாதத்து நண்பர்களுக்கும் உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா இந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து விருச்சிகம் ராசி கூட பொருந்தக்கூடிய கேட்டை நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. விருச்சிகம் ராசி காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது ராசிங்க. மற்றும் விருச்சிகம் ராசி கூட மூன்று நட்சத்திர நண்பர்கள் பொருந்துவீங்க. அதில் கேட்டை நட்சத்திரம் ஒரு ஒரு நட்சத்திரம்ங்க. இப்போ கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்கள் நண்பர்களுமே வந்து நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. இப்போ கேட்டை நட்சத்திர அதிபதி வந்து புதன் பகவான்ங்க மற்றும் விருச்சிகம் ராசியோட அதிபதி வந்து செவ்வாய் பகவான். அதனால வந்து உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் பகவான் அப்படின்னக்கூடிய காரணத்தினால நீங்கள் வந்து வேண்டி வணங்குண்டிய கடவுள் வந்து நாராயண பெருமான்ங்க. உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய நாராயண பெருமான் கோயிலுக்கு போயிட்டு நாராயண பெருமானை வேண்டி வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அனைத்து வாரமும் வந்து மிக சிறப்பான நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே ஏற்படும் நண்பர்களே. இதன் பிறகு வந்து இப்போது நீங்கள் வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமையும் காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை வேண்டி வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய லைஃப்பில் வந்து மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே ஏற்படுங்க. ஓகேங்களா? இப்போ பொது பலன்கள் பற்றி பார்க்கலாங்க. கேட்டை நட்சத்திரம் வந்து நம்மளுடைய புதன் புதனுடைய இரண்டாவது ராசிங்க. சரிங்களா? இப்போ புதன் புதனுக்கு வந்து மொத்தமாக மூன்று ரா மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. அதில் கேட்டை நட்சத்திரம் வந்து இரண்டாவது நட்சத்திரம்ங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி இருக்குங்க, கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பழமொழி. ஆனால் நீங்கள் கோட்டை கட்டுவீங்களோ இல்லையோ, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த கோட்டையில் இருப்பாங்க இல்லைங்களா, பெரிய பெரிய ராஜா மந்திரிகள், அவங்ககிட்டலாம் வந்து நீங்கள் என்றைக்குமே நல்ல கான்டாக்டில் இருப்பீங்க. இதனாலேயே உங்களுக்கு லைஃப்பில் வந்து நிறைய நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனதைரியம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போ எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதை துணிஞ்சு செய்வதில் வந்து நீங்கள் தான் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே சொல்லாங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து இரக்க குணம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி பை நேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க குணாதிசயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்ல குணாதிசயங்களாக இருக்குங்க. சரிங்களா? உங்ககிட்ட வந்து எந்த ஒரு கெடு பலன்களும் இருக்காது. மற்றவங்களுக்கு வந்து கெடுதல் செய்யணும், மற்றவங்களை அழிச்சிட்டு நம்ம மேலே வரணும், அந்த மாதிரி எண்ணங்கள் என்றைக்குமே நம்மளுடைய கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு கண்டிப்பாகவே இருக்காதுங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா ஒரு நொடி பொழுதும் யோசிக்காமல், இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்க வேண்டியது இருக்குது, அதுக்கு இதுதான் லாஸ்ட் டைம், இந்த டைம் விட்டிங்கன்னா நடக்காது அப்படின்னு இருந்தாலும் கூட மற்றவங்க உங்ககிட்ட உதவின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்த நொடி பொழுது நீங்கள் யோசிக்காமல் அவங்களுக்கு போயிட்டு உதவி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நல்ல தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போது உங்களுக்கு கோபம் வந்துடுச்சு அப்படின்னா வாயில என்ன வார்த்தை வருதுன்னே தெரியாதுங்க. வார்த்தைகளை ஃபுல்லாக அள்ளி வீசிடுவீங்க. அதன் பிறகு வந்து நீங்கள் அதை பற்றி வந்து யோசிச்சுட்டு மன்னிப்பும் கேட்பீங்க. ஓகேங்களா? இப்போ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போவுமே சரிங்க, எந்த ஒரு சமயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் யோசிக்காமல் வந்து அயராது உழைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்போவுமே உழைச்சிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருப்பாங்க. ஸோ உங்களுடைய ஒரே லைஃப் எய்ம் என்ன அப்படின்னா நிறைய பணம் சம்பாதிக்கணும், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகவே செட்டில் ஆகணும் அப்படின்றதாங்க. அதற்காக நீங்கள் வந்து எப்போவுமே அயராது உழைத்துக்கிட்டே இருப்பீங்க. இப்போது மற்றவங்க கிட்ட அடிக்கடி வந்து உங்களை பற்றி நீங்களே வந்து பெருமையாக வந்து பேசிக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி அடிக்கடி வந்து எதையாச்சும் வந்து குறிச்சிக்கிட்டே இருப்பீங்க. சரிங்களா? சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. இப்போது ஒரு சில நேரத்தில் வந்து நீங்கள் திடீர்னு சொல்லிட்டு சோர்வாக காணப்படுவீங்க. அது வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு குணம் தான் இல்லைங்களா? நம்ம எப்பவுமே வந்து ஆக்டிவாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு சில சமயத்தில் வந்து கொஞ்சம் வந்து சோர்வு தன்மை இருக்க தான் செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காதுங்க. சரிங்களா? நீங்கள் எப்பவுமே வந்து மற்றவங்க கிட்ட வேலை செய்துட்டு பணத்தை சம்பாதிக்கிறத விட நீங்கள் சுய தொழில் பண்ணிட்டு அதன் மூலமாக வந்து பணத்தை வந்து அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விருப்பப்படுவீங்க. உங்களுக்கு வந்து சொந்தக்காரங்க அப்படின்னாலே சுத்தமாக ஆகாதுங்க. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுடைய சொந்தக்காரங்களால் நீங்கள் வந்து பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க. அதன் காரணமாக வந்து உங்களுடைய சொந்தக்காரங்க கிட்ட வந்து நீங்கள் எப்பவுமே தள்ளி இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு யாருன்னா உதவி செய்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் வந்து அவங்கள என்றைக்குமே மறக்க மாட்டீங்க. அவங்க செய்த உதவிகளுக்கு என்றைக்குமே வந்து நன்றி கடமைப்பட்டிருப்பீங்க. இது உங்களுடைய ஒரு நல்ல தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயம் ஆலோசனை செய்கிறீங்க அப்படின்னாலும் தனிச்சையாக செயல்பட்டு நீங்கள் ஆலோசிச்சுட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன முடிவு எடுக்கணுமோ அந்த முடிவு வந்து நீங்கள் பர்ஃபெக்டாகவே எடுப்பீங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து புத்தகங்கள் படிக்கக்கூடிய பழக்கம் இருக்குங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு சமயமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நேரம் கிடைச்சிது அப்படின்னா உடனடியாக புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. நீங்கள் வந்து எப்போவுமே வந்து அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து என்றைக்குமே வந்து ஒரு அமைதியான மக்களாக தான் இருப்பீங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி மற்றும் பெண்களாக இருந்தாலும் சரிங்க. இப்போ ஒரு சில இடத்துல வந்து ஃபைட் நடந்துட்டு இருக்கு, சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்த விட்டு நீங்கள் வந்து உடனடியாக விலகி போயிடுவீங்க. நமக்கு இந்த வம்பே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுவீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லாங்க. அதே மாதிரி இப்போ உங்ககிட்ட இருக்கிறது வந்து மற்றவங்க வந்து கேட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கோ இல்லையோ அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. அவங்க கேட்டாங்க அப்படின்னால அடுத்த நொடி பொழுதுல எடுத்து கொடுத்துருவீங்க. அதற்கு அப்புறமா தான் நீங்கள் யோசிப்பீங்க, ஓகே நமக்கு வந்து இல்லை இருந்தாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது நமக்கு திருப்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் மன சந்தோஷம் அடைவதில் வந்து வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நீங்கள் எப்பவுமே வந்து உங்களுடைய எதிர்காலத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றிக்கிட்டு பர்ஃபெக்டாக போயிட்டே இருப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தாரிடம் வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் பாசம் அதிகமாக வச்சுருப்பீங்க. அதே சமயத்தில் வந்து கொஞ்சம் கடினமாகவும் நடம்ப நடந்துப்பீங்க. உங்களுக்கு தெய்வ பக்தி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க.
இப்போ நம்ம சொன்னது வந்து கேட்டை நட்சத்திர நண்பர்களுடைய பொது குணநலங்கள்ங்க. இப்போ ஒவ்வொரு பாதம் வாரியாக பார்க்கலாங்க. கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம், நட்சத்திர அதிபதி புதன் பகவான், ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி குரு பகவானுங்க. இப்போ நீங்கள் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. அதே மாதிரி உங்கள் கூட இருக்கவங்களும் என்றைக்குமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்பவே விருப்பப்படுவீங்க. இப்போ எதனா ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது உங்களுக்கு தெரியும் இது வந்து இந்த பிரச்சனை வந்து தேவையில்லாத பிரச்சனை அப்படின்ட்டு இருந்தாலும், அந்த பிரச்சனையில எப்படியாவது நம்ம சண்டை போட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதாவது இந்த பிரச்சனையே இருக்கக்கூடாது, நம்ம சொல்கிறபடி எல்லாருமே கேட்கணும், அமைதியாக போயிடணும் அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அந்த பிரச்சனையை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் விடுபடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து வெற்றி கொள்வதற்கும் வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு சில சமயத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப விழுத்தமாக நடந்துப்பீங்க. அதே மாதிரி என்றைக்குமே நீங்கள் உழைப்பதற்கு வந்து சலிக்கவே மாட்டீங்க. எந்த நேரத்துல இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அயராது உழைத்து கொண்டே இருப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்காக உழைப்பதிலையும் நீங்கள் என்றைக்குமே சலிப்புத்தன்மையாக காட்ட மாட்டீங்க. மற்றவங்க உங்ககிட்ட எதனா ஒரு ஹெல்ப்னு கேட்டாங்க அப்படின்னா அடுத்த நொடி பொழுது அவங்களுக்கு உதவி செய்வதில் வந்து நீங்கள் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுடைய ஆட்டிடியூட் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய ரெஸ்பெக்ட் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய குணநலங்கள் பார்த்து மற்றவங்க வந்து உங்களை என்றைக்குமே வந்து மதிக்கத்தக்கவர்களாக தான் நீங்கள் நடந்துப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு எப்பவுமே வந்து ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பப்பெல்லாம் வந்து நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வருவீங்க கோவில் போயிட்டு. இதனாலேயே உங்களுக்கு வந்து மன சங்கடங்கள் எதுனா இருந்தது அப்படின்னாலும் அதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிருங்க. இப்போ உங்களுடைய நண்பர்களிடையே வந்து உங்களுக்கு வந்து எதனா பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து அவங்க கிட்ட வந்து எளிதாக பேசி சால்வ் பண்ணிடுவீங்க. நீங்கள் வந்து படித்தவர்களாக கண்டிப்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. நிறைய படிப்பீங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போது நீங்கள் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் யாருக்குன்னா ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வாக்கை வந்து எப்படியாவது நம்ம காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அயராது உழைப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுத்த வாக்கையும் வந்து கண்டிப்பாக வந்து காப்பாற்றுவீங்க. அதே மாதிரி இப்போ உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் ரொம்பவே நல்லபடியாக வாழணும் அப்படின்றதுக்காக நிறைய எஃபர்ட் போடுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் நல்லபடியாக வந்து வாழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்து நண்பர்கள். நட்சத்திர அதிபதி புதன் பகவான், ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி சனீஸ்வரர் பகவான்க. இப்போ நீங்கள் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நேர்மை நீதிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஏன்னா சனீஸ்வரர்ன்றவர் ஒரு நீதி, நேர்மை, உழைப்பாளி, நியாயத்தின் காரகன், தர்மத்தின் காரகன், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குங்க. அதற்கு வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு நவம்ச அதிபதி அப்படின்னக்கூடிய காரணத்தினால நீங்கள் என்னைக்கா இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் அதுக்கு கட்டுப்பட்டிருப்பீங்களே தவிர என்றைக்குமே வந்து நீங்கள் தவறான பாதையில் போக மாட்டீங்க. அதே மாதிரி இப்போ என்னைக்கா இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு பேச்சா ஆற்றல் வந்து எப்பவுமே அதிகமாக இருக்குங்க. இப்போ உங்ககிட்ட வந்து மற்றவங்களால வந்து பேசி வந்து ஜெயிக்க முடியாது. நீங்கள் எப்படியாவது வந்து அவங்கள வந்து பிரேக் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து அவங்கள வந்து எளிதாக வந்து நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க.
அதே மாதிரி உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை வந்து நீங்கள் ஏற்றுக்கிறது வந்து என்றைக்குமே தயக்கப்பட மாட்டீங்க. என்றைக்குமே சந்தோஷமாக வந்து உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை பொறுப்பை பொறுத்த வரைக்கும் ஏற்றுப்பீங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து சாஸ்திர சம்பிரதாயங்களில் வந்து நீங்கள் வல்லுநர்களாக இருப்பீங்க. அதே மாதிரி இப்போ மற்றவங்களுக்கு ஏழை எளிய மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து உதவி செய்வதில் நீங்கள் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதற்கு முன்னாடி வந்து அதை பற்றி வந்து நல்லபடியாக ஃபுல்லாக யோசிச்சுட்டு, ஓகே இந்த விஷயத்தில் இவ்வளோ ப்ளஸ் இருக்குது, இவ்வளோ மைனஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதன் பிறகு தான் வந்து அந்த செயலை வந்து நீங்கள் வந்து செய்வீங்க. அதே இப்போது ஒரு சில சமயத்தில் வந்து உங்களுக்கு கோபம் வந்துடுச்சு அப்படின்னா மற்றவங்களை வந்து உங்களுடைய வார்த்தைகளால் காயப்படுத்துவீங்க. அதன் பிறகு வந்து நீங்கள் மன்னிப்பும் கேட்பீங்க. நீங்கள் இருக்கின்ற இடம் வந்து எப்போவுமே வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிகமாக விருப்பப்படுவீங்க. உங்களுக்கு வந்து படிப்பில் வந்து ரொம்பவே வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. ஆனால் அதே சமயம் வந்து உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போது நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, உங்களோட வந்து ஒரு சிறப்பான வந்து யோசிக்கும் திறன் கொண்டவர்கள் யாருமே கிடையாதுன்னு சொல்லாங்க. இப்போ ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா ஒன்பது பேர் ஒரு வகையில் யோசிச்சாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பதில் வந்து கடைசியில் வந்து அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் வந்து கண்டிப்பாகவே இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு வேலை செய்தாலும் சரிங்க, அந்த வேலையை வந்து சுத்தமாக கரெக்டாக செய்யணும் அப்படின்றதுல என்றைக்குமே வந்து விருப்பப்படுவீங்க. நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் செய்கின்ற வேலை எதுவாக இருந்தாலும் சரிங்க, ரொம்பவே பர்ஃபெக்டாக செய்வீங்க. அதே மாதிரி நீங்கள் எப்பவுமே அதை முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்களுடைய நண்பர்கள் கூட வந்து அதிக நேரத்தை வந்து செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இப்போது உங்களுடைய ஃபாதருடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், இப்போ உங்களுடைய தந்தை வந்து இப்போ உதாரணத்துக்கு அவங்க வெளியூருக்கு போயிருக்காங்க, வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்துடைய பார பொறுப்பை வந்து நீங்கள் எப்பவுமே ஏற்றுக்கிறதுக்கு தயங்க மாட்டீங்க, ரெடியாகவே இருப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு அதிகமாகவே கொடுப்பாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்து நண்பர்கள். நட்சத்திர அதிபதி வந்து புதன் பகவான், ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி வந்து சனீஸ்வரர் பகவான்ங்க. இப்போ நீங்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அமைதியாக இருப்பீங்க. அதே சமயம் வந்து காமாவும் இருப்பீங்க. இப்போது ஏ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளுடைய இரண்டாவது பாதத்து நண்பர்கள் மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு வந்து நவாம்ச அதிபதி சனீஸ்வரர் பகவான் தாங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் சரிங்க, இப்போ மற்றவங்களை வந்து சந்தோஷமாக ஆரவாரத்தில் கத்துறாங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்களுடைய அமைதியை வந்து என்றைக்குமே வந்து கடைப்பிடிப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்றைக்குமே வந்து ரொம்பவே சைலண்ட்டாக தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் நடந்துப்பீங்க. இப்போ ஒரு இடத்துல வந்து சண்டை நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த வம்பே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எளிதாக வந்து விலகி வந்துடுவீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல விளையாட்டு வீர வீரன் வீர வீராங்கனையாக இருப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க, சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து எந்த வேலையை உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னாலும் அந்த வேலையை வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு அச்சீவ்மெண்ட் உங்களுக்கு உங்களுக்கு என்றைக்குமே இருக்குங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் வந்து கண்டிப்பாக பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிருவீங்க.
உங்களை நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி இப்போ உங்ககிட்ட இருக்க ஒரு பெரிய குணாதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டு பொறுப்புகளை என்றைக்குமே நீங்கள் நீங்கள் தான் வந்து தலைமை பொறுப்பு எடுத்து வகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. இப்போ உங்களை வந்து யாருன்னா வந்து பின்னாடி இருந்து குத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இப்போ உங்களுக்கு முன்னாடி உங்கள்ட்ட புகழ்ந்து பேசிட்டு உங்களுக்கு பின்னாடி போயிட்டு உங்களை தவறாக பேசுகிற மாதிரி உங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து என்றைக்குமே நீங்கள் விலகி இருப்பீங்களே தவிர அவங்க கிட்ட என்றைக்குமே நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் வந்து அவங்க கூட ஒன்றா சேர்ந்து இருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து ஆடுகள் மற்றும் மாடுகளிடம் வந்து பாசம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதாவது செல்ல பிராணிகள் கிட்ட வந்து பாசம் மிக்கவர்களாக இருப்பீங்க. அது வந்து நம்மளுடைய கேட்டை நட்சத்திர நண்பர்கள் மூன்றாம் பாதத்து நண்பர்களுடைய ஒரு மிகப்பெரிய குணாதிசயங்க. அதே மாதிரி நீங்கள் தவறான வார்த்தைகள் என்றைக்குமே எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் சரிங்க, பொய் அப்படின்றதே பேச மாட்டீங்க. இப்போ நீங்கள் ஒரு சில சுச்சுவேஷனில் பொய் பேசினா மட்டும்தான் வந்து உங்களால் வந்து ஒரு சில பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன நடந்தாலும் சரி பொய் அப்படின்றது கண்டிப்பாகவே பேச மாட்டீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் உண்மை பேசுவதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அனைத்துமே வந்து நல்ல பலன்களாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய உள்ளத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் தோணுதோ அதை வந்து மறைக்காமல் அப்படியே வெளிப்படையாக பேசிடுவீங்க. இன்கேஸ் அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து இயற்கையான உணவுகள் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்து நண்பர்களுடைய குணாதிசயங்களுங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் பகவான், ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி வந்து நம்மளுடைய குரு பகவான்ங்க. இப்போ நீங்கள் எப்பவுமே வந்து ரொம்பவே அமைதியாக தான் இருப்பீங்க. உங் நீங்கள் வந்து எல்லார்கிட்டையும் வந்து பாசத்தை வந்து ரொம்ப அதிகமாக காப்பீங்க காட்டுவீங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு வார்த்தை பேசுகிறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் அமைதியாக பார்த்து நிதானமாக தான் பேசுவீங்க. யாருமே காயப்படுத்திடக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக பேசுவீங்க. அதே மாதிரி நீங்கள் எப்பவுமே இருக்கின்ற இடம் வந்து உங்களுக்கு வந்து சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பீங்க. இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசினாங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் நீங்கள் அமைதியாக பொறுத்து போவீங்க. இன்கேஸ் அவங்க வந்து உங்களுடைய அமைதியை வந்து ரொம்பவே சீண்டினாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த இடத்துல வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்ற மாதிரி பேசிடுவீங்க. அது வந்து ஓகே ஃபைனலாக அவங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஓகே நம்ம தான் வந்து இவங்களை வந்து தேவையில்லாமல் இவ்வளோ நேரமாக வந்து பேசி வெறுப்பேற்றணும், அதற்கு காரணமாக தான் இப்போ இவங்க வந்து இந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து பேசுகிறாங்க, ஃபைன் இது வந்து அக்செப்டட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அமைதியாக வந்து போயிடுவாங்க. இப்போது மற்றவங்க வந்து உங்ககிட்ட வந்து ஒரு உதவின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு பொழுதும் வந்து தயங்கவே மாட்டீங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ ஒரு பேங்க்குக்கு போகணும், இப்போ உங்களுக்கு வந்து பேங்க்கு போகிற டைம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயத்தில் வந்து யாருன்னா வந்து உங்ககிட்ட வந்து அர்ஜென்ட்டாக எனக்கு இந்த உதவி பண்ணி கொடுங்க அப்படி உங்களுடைய நண்பர்களோ அல்லது தெரிந்தவர்களோ அல்லது தெரியாதவர்களோ கேட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய விஷயத்தை வந்து அந்த சமயத்தில் மறந்துடுவீங்க. மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்வதில் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஓகே நம்ம பேங்க் விஷயம் வந்து நாளைக்கு கூட பார்த்துக்கலாம், ஃபைன் நம்மக்கிட்ட வந்து ஒருத்தவங்க உதவின்னு கேட்குறாங்க, அதனால் வந்து இந்த சமயத்தில் வந்து நம்ம அவங்களுக்கு உதவி செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவி நீங்கள் கண்டிப்பாக செய்திருவீங்க.
இப்போது உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே உங்களுக்கு பேர் வந்து ரொம்பவே நல்லபடியாக இருக்குங்க. நீங்கள் படிக்கும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து உங்களை பற்றி யாருன்னா தவறாக சொன்னாங்க அப்படின்னாலும் உங்கள் குடும்பத்தாரில் யாருமே வந்து அதை நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்க, எங்களுடைய ஃபேமிலி மெம்பரை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் வந்து அவங்கள பற்றி தவறாக சொல்ல வேணாம் அப்படின்ட்டு யார் உங்களை பற்றி தவறுதலாக சொல்கிறாங்களோ அவங்களே வந்து திருப்பி வந்து சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. அதே மாதிரி உங்கள் மனசில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் தோணுதோ, சரிங்களா, நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்யணும் அல்லது உங்கள் மனசில் என்னென்ன விஷயங்கள் தோணுதோ அனைத்து விஷயத்தையுமே வந்து உங்களுடைய குடும்பத்தார் கூட வந்து நீங்கள் வந்து எப்போவுமே பகிர்ந்துப்பீங்க. அதே மாதிரி இப்போது உங்களுடைய உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய நலனுக்காக நீங்கள் எப்போவுமே வந்து அயராது உழைத்துக்கிட்டே இருப்பீங்க. இன்கேஸ் இப்போது உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அதனால் இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது அப்படின்னாலும் நீங்கள் அதெல்லாம் வந்து பெரிதாக பொருட்படுத்தாமல் ஓகே உங்களுடைய உடன்பிறப்புகள் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வந்து எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து போயிடுவீங்க. இன்கேஸ் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ சொத்துன்னு பார்த்தீங்கன்னா கூட சொத்து கூட அவங்களுக்காக விட்டு கொடுத்து போயிடுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய இரக்க குணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் நிறைய சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம தனியாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசைப்படுவீங்க. அதாவது சந்தோஷமாக இருந்தாலும் சரி அல்லது சோகமாக இருந்தாலும் சரிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல், அதாவது இப்போ நம்மளுடைய ஆன்மீகம் இருக்கு இல்லைங்களா, ஆன்மீகவாதிகள் அல்லது சித்தர்களுடைய தொடர்பு என்றைக்குமே உங்களுக்கு வந்து இருப்பாங்க. இதனாலே வந்து உங்களுடைய மனது வந்து எப்பப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து காயப்படுதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணுவீங்க. அவங்கள காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்க என்னென்ன நல்ல விஷயங்கள் சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அதன் பிறகு வந்து உங்களுடைய மனம் வந்து ரொம்பவே அமைதியாயிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள் வந்து ரொம்பவே அதிகமாக இருப்பாங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களால் வந்து அதிகப்படியாக நன்மை அடைவாங்க. அதே சமயம் வந்து உங்களுக்கு வந்து எப்போ எந்த உதவி வேணும் அப்படின்னாலும் உங்களுடைய நண்பர்கள் வந்து ஒரு பொழுதும் தயங்காமல் உங்களுக்கு அனைத்து உதவிகளும் செ செய்வாங்க. அதே மாதிரி இப்போ வந்து நீங்கள் சிறு வயதாக இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தார் கூட நீங்கள் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சொத்து வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு சொத்து மற்றும் வசதியெல்லாம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ரொம்பவே ஷார்ட் பீரியடில் வந்து நேர்மை நியாயமாக உழைத்து உங்களுடைய குடும்பத்தாருக்கு வந்து சொத்து சேர்ப்பதில் வந்து வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஓகேங்களா? ஓகே விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம வந்து விருச்சிகம் ராசி கூட பொருந்தக்கூடிய கேட்டை நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மறைக்கப்பட்ட ரகசியம் மற்றும் உங்களுடைய பொது குணாதிசயங்கள் என்ன அப்படின்ற தகவல் பற்றி பார்த்துருக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் கேட்டை நட்சத்திர நண்பர்களே. Thank you.